Hi friends, welcome to Yashikar. நம்மளோட Sun TV, Vijay TV and Zee Tamil இந்த மூணு சேனல்ஸில் டாப் 20 serials என்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது urban and rural rating. Kayal serial ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்பர் 1 பொசிஷன் மறுபடியும் வந்திருக்காங்க. இந்த ஹை வோல்டேஜான ட்ராக், அதாவது கயல் எழிலோட மேரேஜ் ட்ராக், அம்மா விஷம் குடித்தது, அவங்க உண்மை தெரிஞ்சது அப்படின்ற மாதிரியான ஒரு சில விஷயங்கள்லாம் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. நெக்ஸ்ட் வீக்கும் டிஆர்பி நம்பர் 1 வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. 8.08 வாங்கியிருக்காங்க நம்பர் 1 பொசிஷனில். சிங்கப்பெண்ணே ரெண்டாவது இடத்துக்கு போயிருக்காங்க. ரொம்ப பெரிய வித்தியாசம் கிடையாது. 8.74 வாங்கியிருக்காங்க. தேர்ட் பிளேஸில் வானத்தை போல 7.89 வாங்கியிருக்காங்க. இதை பற்றி நான் என்ன தம்பி பேசுறது? வானத்தை போல பற்றி எனக்கு எதுவுமே புரியலை. யார் தான் இந்த சீரியல் அப்படி பார்க்குறாங்கன்னே தெரியலை. எனக்கு தெரிஞ்சு சிட்டியில் அந்த அளவுக்கு பார்க்குறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். அநேகமாக ரூரல் ஏரியாஸில் தான் நல்ல ரேட்டிங் வருதுன்னு நினைக்கிறேன். தேர்ட் பிளேஸ் இப்படி இருந்தால் எப்படிங்க இந்த சீரியலை முடிப்பாங்க? என்ன எடுத்தாலும் பார்க்கறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஃபோர்த்து பிளேஸில் மருமகள் 7.85 வாங்கியிருக்காங்க. ஃபிஃப்த்து பிளேஸில் சிறகடிக்க ஆசை 7.71 வாங்கியிருக்காங்க. சிக்ஸ்த்து பிளேஸில் மல்லி 6.88 வாங்கியிருக்காங்க. செவன்த் பிளேஸில் பாக்கியலக்ஷ்மி, சுந்தரி ரெண்டு சீரியலுமே 6.62 வாங்கியிருக்காங்க. எயித்து பிளேஸில் பாண்டியன் ஸ்டோர்ஸ் 6.14 வாங்கியிருக்காங்க. நைன்த் பிளேஸில் கார்த்திகை தீபம் 5.30 வாங்கியிருக்காங்க. 10th பிளேஸில் ராமாயணம் 5.05 வாங்கியிருக்காங்க. 11th பிளேஸில் ஆஹா கல்யாணம் 5 டிஆர்பி வாங்கியிருக்காங்க. 12th பிளேஸில் சின்ன மருமகள் 4.85 வாங்கியிருக்காங்க. 13th பிளேஸில் இனியா 4.75. 14th பிளேஸில் 4.44 வாங்கி அண்ணா சீரியல் இருக்காங்க. 15th பிளேஸில் சந்தியாராகம் 4.19 வாங்கியிருக்காங்க. 16th பிளேஸில் மகாநதி 4.17 வாங்கியிருக்காங்க. 17th பிளேஸில் இலக்கியா 3.86 வாங்கியிருக்காங்க. 18th பிளேஸில் வீரா 3.66 வாங்கியிருக்காங்க. 19th பிளேஸில் லக்ஷ்மி ஆனந்தராகம் 3.39 வாங்கியிருக்காங்க. 20th பிளேஸில் புது வசந்தம் சீரியல் 3.29 வாங்கியிருக்காங்க. நிறைய சீரியல்ஸோட டிஆர்பி ரேட்டிங் வந்து குறைஞ்சிருக்கு. விஜய் டிவியோட urban TRP ரேட்டிங்கும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். சிறகடிக்க ஆசை 9.3 வாங்கியிருக்காங்க. பாக்கியலக்ஷ்மி 7.9 வாங்கியிருக்காங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் 7.6 வாங்கியிருக்காங்க. சின்ன மருமகள் 6.1 வாங்கியிருக்காங்க. ஆஹா கல்யாணம் 5.9 வாங்கியிருக்காங்க. மகாநதி 4.9 வாங்கியிருக்காங்க. நீ நான் காதல் 3.5 வாங்கியிருக்காங்க. செல்லம்மா 3.2 வாங்கியிருக்காங்க. சக்திவேல் 3.1 வாங்கியிருக்காங்க. பொன்னி 3.1 வாங்கியிருக்காங்க. வீட்டு வீடுக்கு வாசப்படி 3 வாங்கியிருக்காங்க. முத்தழகு 2.7 வாங்கியிருக்காங்க. தங்கமகள் 2.7 வாங்கியிருக்காங்க. மோதலும் காதலும் கிளைமேக்ஸ் வீக் 2.3 வாங்கியிருக்காங்க. கிளைமேக்ஸ் வீக் கூட டிஆர்பி இன்க்ரீஸ் ஆகல. ரொம்பவே வருத்தமாக இருக்குது. நல்ல சீரியலுக்கு ஏன் இந்த சோதனை அப்படின்னு தெரியல.